ஹாய் ஹலோ கைஸ், இந்த வீடியோ யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா d imman அண்ட் சிவகார்த்திகேயன் இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சமீப காலத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த விஷயத்துக்கு சிவகார்த்திகேயன் apologize சொல்லி சாரின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கான பின்னணி என்னன்றது தாங்க இந்த வீடியோவில் இருக்க போகுது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் டி இமானும் சிவகார்த்திகேயனும் பார்த்தீங்கன்னா சேர்ந்து படமே பண்ண கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இவங்க கடைசியாக பண்ணியிருக்கக்கூடிய படம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பிள்ளைக்கு மட்டும் தான் இவர் டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக மியூசிக் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் இவங்களுக்குள்ள ஒரு சில பிரச்சனைகள் ஒரு சில காரணத்துக்காக பிரிஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ எதனால தான் இந்த ரெண்டு பேர் காம்போவும் சேரலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் லென்த்தாக போயிருக்கும். சமீபத்தில் d imman பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பேட்டி கொடுத்துருப்பாரு. ஸோ அப்போ ஒரு விஷயத்தை ரிவீல் பண்ணியிருப்பாரு. அதாவது சிவகார்த்திகேயன் பண்ண துரோகத்தை வந்து என்னால் மறக்கவே முடியாது, பட் நான் அதை வெளியே சொல்ல மாட்டேன் அப்படின்ற விஷயம் ரொம்ப பெருசாக இம்பாக்டை கிரியேட் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் d imman ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டிவோர்ஸ் வாங்கியிருப்பார். ஸோ இந்த ஒரு விஷயத்துக்கும் டிவோர்ஸ்க்கும் காரணம் வந்து பார்த்திங்கன்னா சிவகார்த்திகேயன் தான் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேரால் பேசப்பட்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதெல்லாம் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான பின்னணி என்ன அப்படின்ற விஷயத்தை இன்ன வரைக்கும் d imman சொல்லவே கிடையாதுன்ற விஷயம் நமக்கு தெரியுங்க. ஸோ இதுக்கு முக்கியமான காரணங்களை பார்த்திங்கன்னா டி இமானோடைய ஒய்ஃபையும் அதாவது சிவகார்த்திகேயனும் ஒன்றா சேர்த்து வச்சு நிறைய பேர் பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து காரணம் வந்து பார்த்திங்கன்னா இவர் சொன்ன விஷயமும் சிங்க் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்றதால ஸோ இந்த டிவோர்ஸ் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா சிவகார்த்திகேயனால் தான் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில அசம்ஷன் வந்து போயிட்டே இருந்துச்சு. அதாவது ரீசெண்டாக சிவகார்த்திகேயன் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய ஒரு வீடியோ ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதில் d imman சார்கிட்ட பேசியோ மீட் பண்ணியோ கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எனக்கு ஷூட்டிங்ஸ் அப்படின்ற விஷயத்தில் கண்டினியூஸாக கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறதால தூங்குறதுக்கே த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே மட்டும் தான் எனக்கு இருக்குது. ஸோ அதனால் அவரை வந்து மீட் பண்ண முடியல, எங்கேயும் அவுட்டிங்கும் போக முடியல, அவர் கூட சேர்ந்து அவங்க ஃபேமிலி கூட சேர்ந்து அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் எப்போ சொல்லியிருப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெமோவோட படத்தோட இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷத்துக்கு பின்னாடி கூட ஆயிடுச்சு இந்த விஷயம் நடந்து அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் இப்போ நெட்டிசன்களால் இந்த ஒரு இன்டர்வியூ பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் ஆகி வைரல் ஆக்கப்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் ட்ரோலும் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் சிவகார்த்திகேயன் அவரோட விஷயத்தில் கரெக்டாக தான் இருப்பார் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஃபேன்ஸ் நிறைய பேர் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் d imman இன்ன வரைக்கும் அந்த விஷயத்தை ரிவீல் பண்ணாததில்லை, என்னதான் நடந்துச்சு அப்படின்ற விஷயம் நமக்கு தெரியாதில்லை. இது ஒரு அசம்ஷன்ல இன்ன வரைக்கும் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்களோட பிரச்சனைகள் கூடிய சீக்கிரம் தீருமா தீராதா, அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் எத்தனை பேர் டி இமானும் சிவகார்த்திகேயனும் சேரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க? ஸோ மறக்காமல் அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. யாரெல்லாம் சிவகார்த்திகேயன் ரசிகரோ அவங்களும் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.